ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நின்று சமைக்கவே முடியாது. ஸோ ஒன் பாட் ரெசிப்பியாக பார்த்து நான் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி vangibath rice எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே 7-8 காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். கூடவே வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு எது இருந்தாலும் அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுத்துட்டு ஸ்மெல் வரும்போது கூடவே ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காவை துருவிட்டோ இல்லை இந்த மாதிரி கட் பண்ணிட்டோ சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக கட் பண்ண கத்திரிக்காவை இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் 70% இதிலே வெந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியை இது கூடவே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே தான் இந்த மசால் நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூடான சாதத்தை இது கூடவே போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. நல்லா ஸ்பைஸியான vangibath rice ready. So நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.